Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 09.07.2024 செவ்வாய்க்கிழமை, மகம் நட்சத்திரம். பொருளற்றார் பூப்பர் ஒரு கால். பொருள் வரும் போகும். ஒரு சிலருக்கு போனது போனதுதான், ஒரு சிலருக்கு வந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலர் இழப்பர், பின்பு அதைவிட அதிகமாக பெறுவர். இதற்கு எவ்வகை அமைப்பு இருந்தால் இதுபோல் நடக்கும்? ஏனென்றால் அந்த அமைப்புப்படி இருந்தால் அதன்படி நடந்துதான் தீரும். இதில் மாற்றமே இல்லை. செல்ல வேண்டிய நேரத்தில் செல்லும், வர வேண்டிய நேரத்தில் வரும். அப்படி என்றால் நம்முடைய புத்தி நாம் சொல்லிக்கொள்ள வேண்டியதுதான். அதற்காக புத்திக்கு மதிப்பே தரக்கூடாது என்று இல்லை. ஆனால் மறுக்க முடியா ஒரு உண்மை இதன் மூலம் மறுக்கப்படவோ மறக்கப்படவோ கூடாது. அதுவும் வேண்டியது தானே. புத்தியும் தேவை, விதிப்படி நடத்தலும் விதியை அறிதலும் அவசியம். உதாரணம் பார்ப்போம். 10ஆம் இடத்தில் குரு இருக்கிறார், வலுவுடன் இருக்கிறார். 4ஆம் வீட்டில் அஷ்டமாதிபதி இருக்கிறார். வேறு எந்த சுவரும் பார்க்கவில்லை, அவர் மட்டும் இருக்கிறார். இப்படிப்பட்டவர்களுக்கு என்ன நடக்கும்? பரம்பரை பரம்பரையாக அவர்கள் அனுபவித்து வந்த ஒரு சொத்தை இவர் இழப்பார். இது நடக்கும். சரி, 4ஆம் இடத்தில் அஷ்டமாதிபதி இருக்கிறார், உடன் 9 குடையவர் இருக்கிறார், அல்லது 9 குடையவன் பார்க்கிறான். எப்படி இருக்கும்? இழப்பு இருக்காதா? இருக்கும், இழப்பு இருக்கும். ஆனால் மீண்டும் சொத்தினை சம்பாதித்து பெறுவார். இளமையில் கஷ்டம், சொத்து இழப்பார். வாலிப பிராயத்திலிருந்து சம்பாதித்து எந்த அளவு விட்டாரோ அதை விட பன்மடங்கு சேர்ப்பார். இதுவும் நடக்கும். ஆக குரு 10இலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் பார்வையாக.
இந்த 4ஆம் இடம் சொத்து, வீடு, தாயார், கல்வி, வித்தை, உறவுகள் எதையெல்லாம் சொல்லும். வீட்டுக்கு இதுதான், சொத்துக்கு இதுதான். ஆனால் அஷ்டமாதிபதி இருக்கிறார். அவர் பங்குக்கு அவர் வேலையை செய்ய வேண்டும். சொத்தினை அழித்து விடுவார். அழித்து விடுவார் என்று சொன்னால் ஏற்கனவே இருந்த சொத்து தானே, அதுதான் 10ஆம் இடத்திலிருந்து குரு பார்த்தது. ஆனால் 9க்கு உடையவன் இணைந்தாலோ பார்த்தாலோ அவன் பங்கு வேலையை செய்ய வேண்டுமே, மீண்டும் சொத்து சேரும். உங்களில் பலருக்கு இது போன்ற அமைப்பு இருக்கலாம், இருக்கும். பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, விலகவே விலகாது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு காரியத்தில் நீங்கள் மாட்டிக்கொண்டு தவிக்கும் போது அந்த கஷ்டம் தானாகவே நீங்கினால் எப்படி இருக்கும்? மனம் மகிழ்ச்சி அடையும் அல்லவா? அந்த மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, சில நேரங்களில், பல நேரங்களில் அல்ல, சில நேரங்களில் நாம் படித்தது போல் கற்றது போல் செய்தால் அது பிழையாகும். அனுபவ சொல்படி நடந்தால் வெற்றி கிடைக்கும். அந்த அனுபவத்தை இன்று ஒரு தோல்வியினால் நீங்கள் பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற தேடலில் உங்களது முயற்சியால் அதை வெற்றிகரமாக நீங்கள் மாற்றும் நாள் இந்த நாள். அறிய வேண்டியதை இன்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் ஒரு கஷ்டத்திற்கு பின். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். பேச்சின் மூலமாக ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்துகின்றீர்கள்.
உங்கள் இழுப்புக்கு, உங்கள் அழைப்புக்கு வரவேண்டிய ஒரு சிலர் வர மறுக்கின்றார்கள். அவர்கள் வந்தால்தான் நீங்கள் வெற்றியை காண முடியும். இந்த சூழ்நிலையில் அவர்களை இழுப்பதற்காக நீங்கள் பேசும் பேச்சு வெற்றியை உண்டாக்கி நீங்கள் எடுத்த காரியம் நல்லபடியாக முடிகிறது இன்று. பேச்சால் வெற்றி. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பேசக்கூடாத ஒரு பேச்சை நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். சுதாரித்துக் கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினத்திற்காக அது நல்லபடியாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இன்றைய தினம் செய்யப்பட வேண்டிய ஒரு வேலையை செய்ய இருக்கின்றீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, என்றோ பெற்றிருக்க வேண்டிய ஒரு தொகை, ஒரு வரவு பணம் கால தாமதமாகி இன்று வருகிறது. ஒரு சிலருக்கு வெளியிடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வரும். விருச்சக ராசி அன்பர்களே, உச்சகட்டம் என்று ஒன்று உண்டு. இன்று பணம் பெறுகின்ற அந்த லாப கணக்கில் உச்சகட்டத்தை நீங்கள் காண்பீர்கள். சாதாரணமாக 100 வரை பார்த்த நீங்கள் இன்று 200 பார்ப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, பலராலும் செய்ய முடியாது என்று கைவிட்ட அல்லது பயந்த ஒரு நல்ல பணியை நீங்கள் கையில் எடுத்து வெற்றிகரமாக முடிக்கும் நாள் இந்த நாள். பலர் இன்று உங்களை பார்த்து வியப்பார்கள். மகர ராசி அன்பர்களே, மிக்க கவனம் தேவை.
சில தேவையில்லாத யோசனைகளை, உபதேசங்களை கேட்டு நீங்கள் செய்ய இருந்த ஒரு நல்ல வழியை மாற்றி தவறான பாதையை சரியான பாதை என்று தேர்ந்தெடுப்பீர்கள் என்று காட்டுகிறது. மிக மிக கவனம் தேவை. கொஞ்சம் அசந்தாலும் பாவம் செய்து விடுவீர்கள் பார்த்து. கும்பராசி அன்பர்களே, புதுமை உங்களுக்கு பிடித்த ஒன்று. இன்றைய தினம் ஒரு புதுமையான ஒரு செயலை உருவாக்கி செயல்பட்டு வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, விசேஷ ஞானம் என்று ஒன்று சொல்வார்கள். விசேஷ லாபம் அதுவும் இருக்கிறது. விசேஷ சந்தோஷம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. அது என்ன விசேஷ சந்தோஷம்? இது நாள் வரை விரோதியாக இருந்த ஒருவன் இன்று முதல் உங்களுக்கு நண்பன் ஆகின்றான். இது நடக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.